வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான அதே நேரம் பரபரப்பான ஒரு விஷயம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM என்று சொல்லப்படுகிற மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். இன்னமும் இந்த மிஷின் அதனுடைய உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை, சோதனை அப்படின்னு பல விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது மோடி அரசு இந்த மிஷின் குறித்து பேசுவதற்கு அல்லது அது தொடர்பான காணொலிகளை பரப்புவதற்கு தடை விதித்திருக்கிறதோ என்கிற ஒரு விஷயம்தான் இன்றைக்கு மிக முக்கியமான பொருளாக மாறி இருக்கிறது. எதிர்கட்சிகள் EVM மிஷினை மட்டும் நம்ப முடியாது, கூடுதலாக எங்களுக்கு வாக்குச்சீட்டு முறையும் கொடுங்கள் என்று இந்தியா கூட்டணி கேட்டிருக்கக்கூடிய சூழலில் 6 மாதமாக அவர்களை சந்திக்காமல் அவர்களுக்கு உரிய பதிலளிக்காமல் ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் ஒரு வேலையை செய்கிறது என்றால், இன்னொரு பக்கம் மோடி அரசு ட்விட்டரை வைத்து EVM தொடர்பான விஷயங்களை பேசுகிறவர்கள், பரப்புகிறவர்களை எல்லாம் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணணும் என்று நேரடியாக ட்விட்டரை மிரட்டி பணிய வைத்திருக்கிறது ஒன்றிய மோடி தலைமையிலான பாஜக அரசு என்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இன்றைக்கு வெடித்திருக்கிறது. பலரும் இன்னும் ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் EVMக்கு எதிராக கேள்விகளை எழுப்பக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்களாக இருக்கும் பலர், மூத்த வழக்கறிஞர்கள், செயற்பாட்டாளர்கள், இப்படி இருக்கக்கூடிய பலருடைய அக்கவுண்டில் இருந்து EVM தொடர்பான காணொலிகள், சந்தேகங்கள் இது அனைத்தையும் ரிமூவ் பண்ணணும்னு ட்விட்டர் அவர்களுக்கு இன்றைக்கு மெயில் அனுப்பி இருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன? EVM முழுமையாக நீக்க முடியுமா? பாஜக அரசு மக்களுக்கு இல்லாத விஷயத்தை, தேர்தல் ஆணையத்திற்கு வராத பதற்றம் ஏன் பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு வருகிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்த விஷயத்தை, அதாவது EVM வேண்டாம் அப்படின்னுட்டு, வேண்டாம் என்பதை விட EVM முழுமையாக நாங்கள் நம்ப முடியாது, எங்களுக்கு அதனுடைய நம்பகத்தன்மையை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்கிற போர்க்கொடியை பலரும் பல தளங்களிலிருந்து எழுப்புகிறார்கள். எழுப்புறவர்கள் வெறும் அரசியல் கட்சிக்காரர்கள் மட்டும் கிடையாது, செயற்பாட்டாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், எக்ஸ்பர்ட்ஸாக இந்த மாதிரி மின்னணு சார்ந்த விஷயங்களில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், செயற்பாட்டாளர்கள், இப்படி களத்தில் இருக்கக்கூடியவர்கள், NGOs, இப்படி எல்லா தரப்பிலிருந்தும் IAS IPS ஆஃபீஸர்ஸாக இருந்தவர்கள், இப்படி ஒரு மிக்ஸ்டு பாப்புலேஷனாக தான் இவர்கள் இருக்கிறார்கள். வெறும் ஒரு தரப்பு மட்டும், அதாவது எதிர்கட்சிகள் தோல்விக்கு மட்டும் என்று மோடி இந்த இடத்தில் சொல்லிவிட முடியாது என்பது முதல் செய்தி. யார் இந்த பிரச்சனையை முதல்ல கொளுத்தி போட்டது அப்படின்னா திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர். பல வழக்குகள்ல அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுநல வழக்குகள் சார்ந்து, பொதுநலம் சார்ந்த பல வழக்குகள் இறங்கக்கூடியவர். அவருடைய ட்விட்டர்ல அவர் வந்து பின்டு ட்வீட்டாக, அதாவது நீங்க அவருடைய ப்ரொஃபைல்குள்ள போனீங்க அப்படின்னா முதல்ல ஒரு ட்வீட் இருக்கும், யார் வந்தாலும் அந்த ட்வீட் தான் முதல்ல இருக்கும்னு நீங்க அதை பின் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி அவர் பின் பண்ண ட்வீட் என்பது முழுக்க முழுக்க EVM எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணலாம், EVM கூட இருக்கக்கூடிய VVPAT மிஷின்ல எப்படி நீங்க தகிடு தத்தம் பண்ணி திருகு வேலை பண்ணி உங்களுக்கு வேண்டப்பட்ட கட்சியை நீங்கள் ஜெயிக்க வைத்துக் கொள்ளலாம், விழக்கூடிய வாக்கு யாருக்கு விழுந்தாலும் இன்னொருவருக்கு மாற்ற முடியும் என்கிற குற்றச்சாட்டை சொல்லக்கூடிய வீடியோக்களை கிட்டத்தட்ட அது ஒரு 11 நிமிட காணொலியாக அந்த காணொலி இருந்தது. முழுக்க முழுக்க ஹிந்தியில் இருக்கக்கூடிய காணொலி.
பாஜகவுக்கு பிரச்சனையே ஹிந்தியில இப்படிப்பட்ட காணொலிகள் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபாயகரமானது இல்லையா? ஏன்னா ஹிந்தி பாப்புலேஷனை தான் அவர்கள் மிக பெருவாரியான வாக்கு வங்கியாக நம்புகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இந்த விஷயம் அந்த காணொலி அவர் பின் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த ட்வீட்டை இப்போ நம்ம பார்த்துடலாம். அவர் பின் பண்ண காணொலியை ரிமூவ் செய்யணும் என்று ட்விட்டர் சொல்லியிருக்கிறது. ட்விட்டர் அவருக்கு மெயில் போடுது, உங்களுடைய இந்த இதை நீங்களே ரிமூவ் பண்ணா நாங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ண வேண்டியிருக்கோம் அப்படின்னுட்டு. அதை தான் எடுத்து பிரசாந்த் பூஷன் போடுறாரு. போட்டுட்டு அவர் கேட்கிறார், மோடி அரசு ட்விட்டரை கேட்டிருக்கிறது எதற்கு? என்னுடைய ட்விட்டரில் நான் மேலே வச்சிருக்கிற பிண்டு ட்வீட், முதல் ட்வீட்டாக வைத்திருக்கக்கூடிய விஷயம் அது என்ன சொல்லுது அப்படின்னா, இவிஎம்மும் விவிபேட்டையும் எப்படி ஒரு ஆளால் அதில் வந்து உள்ளடி வேலை பார்த்து EVM மிஷினை வச்சு ஜெயிக்க முடியும் என்பதை சொல்லக்கூடிய ட்வீட்டை ரிமூவ் பண்ணணும்னு மோடி அரசு ட்விட்டருக்கு சொல்லி இருக்கிறது. ஏன் இந்த அரசு அச்சப்படுகிறது about growing voices against EVM? இவிஎம்னு சொல்லக்கூடிய மிஷினை வச்சு நீங்கள் வந்து ஏமாத்த வாய்ப்பு இருக்கு என்று இன்றைக்கு நான் ஒரு ஆள் பேசல, சமூகத்தில் பல தளத்திலிருந்து பலரும் பேசுகிறார்கள். இந்த குரல் மக்களுடைய குரலாக மாறுகிறது. பொது சமூகத்தில் ஒரு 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 உரையாடல் வருகிறது என்றால் மோடி அரசுக்கு ஏன் பயம் வருகிறது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. கூடுதலாக why are they against giving us the VVPAT slip to be put in ballot box? ஏன் உங்களுக்கு பயமா இருக்கு? எங்க கையில, அதாவது இவர் பிரசாந்த் பூஷன் உட்பட என்ன தெரியுமா கேட்கிறாரு, நீ EVM எடுக்க முடியாதுங்கிற, வேணா வச்சுக்கோ, பக்கத்திலேயே கூடுதலா எங்களுக்கு வாக்குச்சீட்டு முறையும் கொடுங்க, அப்ப இதையும் தனியா போடுவோம், அதுல அமிக்கிட்டு வந்து அதே கட்சிக்கு நாங்க ஓட்டு போட்டு இதுக்குள்ள போடுவோம், ரெண்டும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு போவோம், என்ன உங்களுக்கு பிரச்சனை? இதை கொடுக்க சொன்னா மோடி கவர்மெண்ட் ஏன் பதறுது, கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது தான் பிரசாந்த் பூஷனுடைய கேள்வியாக இருக்கிறது. பேலட் பாக்ஸை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சார் பயம்னு கேட்டுட்டு, why is EC not willing to show software and hardware in EVM? இதுல மோடி அரசு பயப்படுதுங்கிறது ஒரு பக்கம், இதை விட இதுல யார் மிக முக்கியமான நம்ம பார்க்க வேண்டிய ஆள்னா எலெக்ஷன் கமிஷன் ஒரு அமைப்பு, தேர்தல் ஆணையம் அப்படின்னு நியாயமான முறையில் இங்க இருக்கக்கூடிய தேர்தலை நடத்தி மக்களுக்கான விஷயங்களை செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த EVM எப்படி இயங்குகிறது என்பது தொடர்பாக, என்ன சாஃப்ட்வேர் என்ன ஹார்ட்வேர் என்பது தொடர்பாக இன்றைக்கு வரை வெளிப்படையாக சொல்லுவதற்கு தயாரா? அதை சொல்லுவதற்கு உங்களுக்கு என்ன அச்சமாக இருக்கிறது? நீங்க கொடுங்க, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ப்ரூஃபாக இருக்கிறதா, அதில் யாரும் எந்த வேலையும் பண்ண முடியாது, கோல்மால் பண்ண முடியாதுன்னு நாங்கள் அதில் கிராஸ் செக் பண்ணுறோம், எங்களுக்கு அதனுடைய சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரை கொடுங்க என்று பிரசாந்த் பூஷன் ஏன் அதற்கு தேர்தல் ஆணையம் தயங்குகிறது? மோடி அச்சப்படுவதைப் போல தேர்தல் ஆணையம் தயங்க என்ன காரணம் என்கிற கேள்வியை முன்வைக்கிறார். பிரசாந்த் பூஷன் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த மெயிலை இப்போ நம்ம பார்க்கலாம். ஹலோ பிரசாந்த் பூஷன் ஒன், அது அவரோட அக்கௌண்ட் நேமு.
In the interest of transparency, we are writing to inform you that X has received a request from the government of India regarding the following content. Thiru Prashant Bhushan அவர்களே, இந்திய அரசு எங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில், ட்விட்டர் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ தொடர்பாக இந்தியாவினுடைய அரசு எங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா, எதற்காக இதை அனுப்புறாங்க அப்படின்னா, டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மை இருக்க வேண்டும் என்பதற்காக இந்திய அரசு எழுதினதை நாங்கள் உங்களுக்கு சொல்றோம்னுட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க. ரெண்டாவது, as X strongly believe in defending and respecting the voices of our users, it is our policy to notify our user if we receive a legal request from authorized entity such as law enforcement or government agency to remove content from their account. நாங்கள் வந்து இதை உங்களுக்கு சொல்கிறோம், ஏன்னா இது உங்களோட கண்டென்ட், நீங்கள் போட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களுடைய குரலை உயர்த்த உரிமை உண்டு. ஆனால் ஒரு அரசு நிறுவனம், குறிப்பாக சட்டம் இயற்றக்கூடிய அமைப்பு, சட்டம் இயற்றக்கூடியதுன்னா ஆப்வியஸாக பார்லிமெண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா இதை ரிமூவ் பண்ணக்கூடிய சைபர் கிரைம் சார்ந்த விஷயமா இருக்கும், ஐபி மினிஸ்ட்ரியாக இருக்கும். இல்லைதான், ஐபிங்கிறது இதுதான், இன்டெலிஜென்ஸ் பியூரோ கிடையாது, இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி, அது நம்முடைய தகவல் ஒலிபரப்புத்துறை. அனுராக் தாக்கூர் இருக்கா அப்படின்னா நம்ம எல்முருகன்லாம் அதில் தான் இருக்காரு. ஸோ இந்த மினிஸ்ட்ரி எங்களுக்கு என்ன பண்ணியிருக்கு, எழுதியிருக்கு. அந்த மினிஸ்ட்ரியில் யாராவது ஒரு ஆள் தான் நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா ரிமூவ் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி அவங்களுக்கு தான் இருக்குது. அவங்க எங்களுக்கு கடிதம் எழுதிட்டாங்க, இந்த கண்டென்ட் அவர் போட்டிருக்கிறது இருக்கக்கூடாது, இதை நீங்கள் நீக்கணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து ஒருவருடைய சுதந்திரமாக குரலுக்கு கூட நிற்கிறவர் ஜனநாயக பூர்வமா, அதன் காரணமாக இந்த கண்டென்ட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணணும் என்று உங்களுக்கு நாங்கள் கொண்டு வர போகிறோம், எங்களை நாங்கள் ரிமூவ் பண்ண போகிறோங்கிறத உங்களுக்கு தகவலாக சொல்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டாங்க. We provide notice whether or not the users lives in the country, whether the request originated, the page provide more information அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதாவது நீங்கள் வந்து அந்த நாட்டை சேர்ந்தவராக இருப்ப, இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவை சேர்ந்த ஒருவர் இங்கே இருக்கும்போது ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு அதற்கு பிறகு அவருக்கு வெளிநாட்டுக்கு போயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். சில வீடியோஸ் எல்லாம் வெளிநாட்டில் போடக்கூடியது நீங்கள் இந்தியாவுக்குள்ளே பார்க்க முடியாது. ஆனால் அவர் இன்னமும் இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் இந்த அரசு அதற்கு தடை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதாவது இப்போ உதாரணத்துக்கு பிபிசி டாக்குமெண்ட்ரியை உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணாங்க. 2002 குஜராத் கோத்ரா ரயில் எரிப்புக்கு பிறகு நடைபெற்ற இன அழிப்பு, அந்த 2002 குஜராத் வன்முறைகள் இருக்குல்ல, நம்ம மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்தவில்லை, கட்டுப்படுத்துவதற்காக போன போலீஸ் எல்லாம் தடுத்தாருன்னு சொல்லி பிபிசி டாக்குமெண்ட்ரி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இந்தியாக்குள்ள நீங்க அதை பார்க்க முடியாத மாதிரி மோடி அரசு அவசரமாக அதை தடை செய்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இந்த மாதிரி அரசுக்கு இருக்கிற அதிகாரத்தை வைத்து பிபிசிக்காரன் உலகம் முழுக்க ரிலீஸ் பண்றான், பட் இந்தியாக்குள்ள இருந்து நீங்க அதை பார்க்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில பத்திரிகையாளர்களோட அக்கௌண்ட் எல்லாம் ட்விட்டர் அக்கௌண்ட்டை அரசு இந்த மாதிரி முடக்குச்சு. அதாவது இந்தியாவுக்குள்ள இருக்கிறவங்க அந்த அக்கௌண்ட்டை பார்க்க முடியாது, வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்க அதில் போடுறதை பார்க்கலாம். நம்ம சீமான் அவர்கள் அக்கௌண்ட் எல்லாம் கூட நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் இருக்கார்ல, இதே போல பிரசாந்த் பூஷனுடைய இந்த ட்வீட்டு, அதாவது அவரு அக்கௌண்ட்டுக்குள்ள போய் அந்த அக்கௌண்ட்டை பார்க்க முடியும் ஒண்ணு.
ரெண்டாவது, அந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே இருக்கிறத வெளிநாட்டில் இருக்கிறவங்க பார்க்கலாம். ஆனால் இந்தியாவுக்குள்ள இருக்கிற லீகல் யூசர்ஸால், அதாவது இந்தியாவை சேர்ந்த யாராலும் இந்தியாவினுடைய இந்த நிலப்பரப்புக்குள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வச்சிருக்கக்கூடிய எந்த ஒரு அக்கௌண்ட்டாலையும் அந்த ட்வீட்டை அவர் இந்தியாவுக்குள்ளே இருந்தாலும் இல்லைனாலும் போய் நீங்கள் பார்க்க முடியாது என்கிற ஒரு விதமான கலோனியல் சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் EVM தொடர்பான இந்த ட்வீட்டை, இந்த வீடியோ நிரம்பிய இந்த ட்வீட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு பிரசாந்த் பூஷனுக்கு இன்றைக்கு பாஜக அரசு ட்விட்டரின் மூலமாக லீகல் நோட்டீஸ் கொடுத்து அதை ஹோல்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். த லீகல் மேன் அப்படிங்கிற பெயரில் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய ஒருவர், உச்சநீதிமன்றத்தில் லாயராக இருக்கக்கூடியவர், அவர் தன்னுடைய அனானிமிட்டியாக இருந்து பல ட்வீட்ஸை ஒரு பாலிடிக்ஸ் இல்லாமல் அரசியல் சார்பு நிலையின்றி பல ட்வீட்ஸை போகிற போக்கில் கமெண்ட்டாக போடக்கூடிய ஒருவர். அவர் அதை போட்டிருக்கிறார். Breaking, government of India sent notice to Twitter to immediately ban the videos and tweet circulating on Twitter with alleged video proof of EVM and VVPAT tampering and demanding ballot box voting. அதாவது இன்றைக்கு யார் யாரெல்லாம் ட்விட்டரில் நீங்கள் எந்த அக்கௌண்ட்டெல்லாம் வச்சுருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்க, EVMல இதை கோல்மால் பண்ணி ஓட்டை முழுக்க பாஜகவுக்கு டேர்ன் பண்ணிடுறாங்க, விவிபேட்டில் தில்லுமுல் நடக்குது, எனவே நீங்கள் ஓட்டுச்சீட்டு முறையை பழையபடி கொண்டு வந்து ஓட்டை குத்தி போட்டு அதை போய் பாக்ஸ்குள்ளே போட்டு எண்ணணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு இன்றைக்கு ட்விட்டருக்கு கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறது. நல்லா கவனிங்க, பிரசாந்த் பூஷனுக்கு மட்டும் நடக்கல. பிரசாந்த் பூஷன் அதை ப்ரூஃபோட அட்டாச் பண்ணியிருக்கிறாரு அவருடைய ட்வீட்டில். ஆனால் எல்லாருக்கும் இதுதான் போயிருக்கு அப்படின்னுட்டு போட்டு அவர் ஒரு கமெண்ட் அடிக்கிறாரு. பப்ளிக் is asking, பொதுமக்கள் உங்களை ஒன்னே ஒன்று தான் கேட்குறாங்க, why government is so concerned when ECI itself is not அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. தேர்தல் நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் அவர்கள் பதறிக்கிட்டு வந்து இல்லை இல்லை இதெல்லாம் உண்மை இல்லை, இது பொய் அப்படின்னு அவங்க சொல்லணும். ஏன்னா அது அவங்களுடைய அமைப்பு சார்ந்தது, EVM அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அதை ப்ராப்பராக ப்ரொக்யூர்மெண்ட்ல இருந்து மெயின்டெனன்ஸ்ல இருந்து ஓட்டு வச்சு என்றது முழுக்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்களே அதை கண்டுக்கல. ஆனால் மோடி அரசு இவ்வளவு பதறுதுன்னா எதன் காரணமாக அப்படின்னு ஒரு கேள்வியை பஞ்ச் மாதிரி கொடுத்துருக்கிறாப்புல. நம்ம இந்த இடம் தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மோடி அரசு ஏன் இவ்வளவு பதறுகிறது, EVM தான் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கு பொதுமக்கள் கேட்கிறார்கள் என்று அவர் சொன்ன இடத்திலிருந்து பார்த்தால் பலவிதமான கனெக்டிங் டாட்ஸ் வருகிறதோ என்கிற ஒரு புள்ளியை நோக்கி நாம் நகர வேண்டி இருக்கிறது. இந்த இடத்தில்தான் இந்தியா கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் எழுப்பிய மிக மிக முக்கியமான ஒரு கேள்வியை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து 5 மாசத்தை தாண்டி திரும்ப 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 ஒரு 10க்கும் மேற்பட்ட முறை எலெக்ஷன் கமிஷனை சந்திக்கணும்னு நேரம் கேட்டாச்சு. எங்களுக்கு EVM மெஷின்ல தேர்தல் வேண்டாம், அதற்கு பதிலாக மாற்றாக நீங்கள் மற்ற விஷயங்களை கொண்டு வர வேண்டும், கூடுதலாக எங்களுக்கு ஓட்டு சீட்டோட சேர்த்து கொடுங்கன்னு நாங்கள் கேட்டுட்டோம். ஆனால் எங்கள் கடிதத்துக்கு அவர்கள் பதிலளிக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புனதுக்கு அவங்க டைம் கொடுக்கல. அதற்கு அடுத்த கட்டமாக பேசுவதற்கு நாங்கள் நேரம் கேட்டால் நீங்கள் எங்களோட சைட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு பரபரப்பான கடிதம் ஒன்றை இடையில் வெளியிட்டிருந்தார். அந்த கடிதம் ஏன் முக்கியமானது அப்படின்னா, இந்தியா கூட்டணி கட்சியினுடைய குரல் அப்படிங்கிறதோட நம்ம அதை விட்டுற முடியாது. EC's refusal to engage with parties on EVM VVPAT matter of great concern Jairam Ramesh அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். வெறுமனே இந்தியா கூட்டணி என்கிற எதிர்கட்சிகள் அவங்க ஒரு வேளை 30-35% வாக்கு அவர்கள் வாங்கலாம், இவ்வளவுனுடைய குரலாக பார்க்காமல் அது பொதுமக்களுடைய குரலாக இருக்கிறது என்கிற இடத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்றாரு, election commission point blank refusal to engage with political parties on EVM and VVPAT அப்படிங்கிறத குறிப்பிட்டாரு. வெறும் இந்தியா கூட்டணி கட்சி மாத்திரமல்ல, இன்னைக்கு எங்க கட்சிக்கு வராம போய் வேற எங்கேயோ மூன்றாவது அணியாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு மாயாவதி அவர்களோ அல்லது ஒரு கேசிஆரோ ஜெகன்மோகனோ நவீன் பட்நாயக்கோ இவர்கள் உட்பட ஒரு அதிமுகவோ இவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். இது வெறுமனே ஒரு கட்சி சம்பந்தப்பட்டதல்ல, இந்தியாவினுடைய ஜனநாயகம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் காங்கிரசுடைய ராஜ்யசபா எம்பியாக இருந்து ஜனவரி 5க்கு பிறகு அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அதாவது நாங்கள் இது வரைக்கும் 8 முறை உங்களை சந்திக்க டைம் கேட்டோம், டேட்டோட குறிப்பிட்டுட்டார். இந்த டேட்ல உங்களுக்கு முதல்ல கடிதம் போட்டோம், ரெண்டாவது ஒரு மெமரண்டம் கொடுத்தோம், மூன்றாவது அதை குறித்து விவாதிக்க நேரம் கேட்டோம், அடுத்துக்கு அடுத்து 2 முறை கேட்டோம், நீங்கள் பதில் அளிக்கல. இந்தியா கூட்டணி நாங்கள் ஒரு ரெசல்யூஷன் போட்டு உங்களுக்கு அனுப்பினோம், நீங்கள் அதற்கு பிறகும் எங்களுக்கு பதில் அளிக்கலைன்னு அவங்க ஒரு லிஸ்ட் போட்ட பிறகு அவங்க கடமைக்குன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்து எங்களோட மேனுவலை படித்து பார்த்தா தெரிஞ்சுக்கும் EVM பற்றி அப்படின்னு சைட்டோட இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதற்கு தான் ஜெயராம் ரமேஷ் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நாங்கள் கொடுத்ததுக்கும் நீங்கள் சொன்ன பதிலுக்கும் சம்மந்தம் இல்லை, நேரில் எங்களை கூப்பிட்டு பேச உங்களுக்கு என்ன தயக்கம் என்று அவர் கேட்கிறார். EC has dismissed his concern over VVPAT and reiterated full faith in EVM. அதாவது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருச்சு, பேசணும்னு கூப்பிட்டா பேசலாம் வேண்டாம், எங்களுக்கு EVM மீது முழு நம்பிக்கை இருக்கிறது, விவிபேட்டின் மீது முழு நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லி பேசுவதற்கு நேரம் இல்லாமல் அதை அனுமதி மறுத்து அல்லது அந்த அந்த அவர்கள் வைத்த வேண்டுகோளை நிராகரிக்கிறது இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம். அப்ப அந்த இடம்தான் நமக்கு ஒரு கிரே ஏரியாவாக இருக்கிறது. 60% of popular vote in 2019 Lok Sabha election அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். அதாவது பாஜக கடந்த முறை வாங்கியது 40% வாக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்கள தவிர மீதி எல்லா கட்சிக்காகவும் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அதாவது இந்தியாவினுடைய 60% மக்களின் வாக்குகளை பெற்ற பல அணிகளாக பிரிந்து 2019 வாங்கின எல்லாருடைய சந்தேகமாகவும் இருக்கிறது. இது வெறும் மைனாரிட்டி தான் சொல்லுதுன்னு நீங்க சொல்லிவிட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் குறிப்பிடுறாங்க. இப்போ என்னன்னா, இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை அவர்கள் சொல்லக்கூடிய ப்ரப்போசல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. EVM இன்றைக்கு ரிமூவ் பண்ண சொன்னால் இந்த இருக்கக்கூடிய அமைப்பு முறை பண்ணாது. ஏன்னா EVM தொடர்பாக நீதிமன்றங்களுக்கு போயாச்சு. நீதிமன்றங்கள் எலெக்ஷன் கமிஷன் சொன்னதை அப்படியே கேட்டுக்கொண்டு ஏன் நீங்கள் சும்மா சும்மா நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பெரிய பின்னடைவாக இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது. அதை தாண்டி நம்ம பார்க்கும்போது இந்த EVM VVPAT அது தொடர்பான விஷயங்கள்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடியோக்கள், ஹேக்கிங் சம்பந்தமான விஷயங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் செஞ்சு காட்டுறீங்க, ஆனா எங்ககிட்ட இருக்கிற மிஷின்ல அதுல இருக்க ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு தான் பிரசாந்த் பூஷன் கேட்கிறாரு, நீ அந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேரை கூட வேற ஒரு ஹார்ட்வேர் சாஃப்ட்வேரை வச்சு நாங்கள் ஹேக் பண்ணி காட்டணும்ல, நீ இதை கூட இதை நாங்கள் ஹேக் பண்ண முடியுதா இல்லையாங்கிறத நாங்கள் காட்டுறோம்னு பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள் கேள்வி கேட்பதே அதற்கு தாங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம வைடாக பார்த்தோம்னா EVMக்கு எதிரான குரல்கள் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ பல தரப்பிலும் நம்ம பார்க்குறோம். காஷ்மீரில் ஒமர் அப்துல்லா அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ எப்போ EVM வந்த காலகட்டத்திலிருந்தே அவர் அதை வந்து கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவங்க இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு 4 மாதங்களுக்கு முன்பாகவே நடைபெறக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பாஜக எல்லா விதமான EVM மிஷின்ஸையும் செட்டப் பண்ணியே முடிச்சிருச்சு என்று மம்தா பானர்ஜி மிக பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை பற்ற வைத்தார். நம்ம அதை நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பாஜக வேலை செய்து கொண்டிருக்கிறதுன்னு. இது எப்பன்னா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருந்தார்கள், நம்ம இதை வேற மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அப்போ வந்து ஃப்ளைட்ஸ் எல்லாம் கூட பிஜேபி புக் பண்ணிச்சு. டிசம்பருக்கு பிறகு உங்களுக்கு ஃப்ளைட்ஸே கிடைக்காது, ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லாவற்றையும் பாஜக புக் பண்ணிருச்சு, வெறும் ஃப்ளைட்டை மட்டும்தான் புக் பண்ணுச்சுன்னு நினைக்காதீங்க, EVM already book பண்ணி வச்சுட்டாங்க. EVM எப்படியெல்லாம் இவங்க யூஸ் பண்ணி ஜெயிப்பாங்கங்கிறதுக்கு எனக்கு சில ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது, உளவுத்துறை ரிப்போர்ட்ஸ்னே மம்தா பானர்ஜி மிகப்பெரிய குண்டை அந்த காலகட்டத்தில் தூக்கி போட்டார். இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அந்த கூட்டத்துக்குள் EVM பற்றி நம்ம பேசணும் என்கிற குரலை முதல் முதலில் எழுப்பி அதை பெரிய பிரச்சனையாக மாற்ற வேண்டும் என்று சொன்னதில் மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. அவங்க ஆகஸ்ட் மாதத்திலே இந்த குரலை எழுப்பினார்கள். அதற்கு அடுத்து தான் கூட்டின கூட்டத்தில் அதை கொண்டு வந்து இவர்கள் EVM குறித்து தேர்தல் ஆணையத்துக்கே போறாங்க. ஸோ மம்தா அதில் ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம வந்தோம் அப்படின்னா Akhilesh Yadav, உத்தரப்பிரதேசம் சமாஜ்வாதி கட்சி அவர்கள் இந்த முறை எதிர்கட்சியாக இருக்கிறார்கள், மிக வலுவான எதிர்கட்சி, 3 இலக்கங்கள் எண்ணிக்கையோட எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவர் திரும்ப திரும்ப வைக்கக்கூடியது EVMங்கிறது மக்களுடைய நம்பகத்தன்மை பெற்றதல்ல. அவங்க இன்னும் சொல்ல போனா அவங்க கட்சிக்காரங்க போர்டே வச்சு மோடியை சவாலுக்கு கூப்பிட்டாங்க, EVM தூக்கி ஓரம் போட்டுட்டு வாக்குச்சீட்டில் எங்ககிட்ட போட்டிக்கு வர நீங்க தயாரா அப்படின்னுட்டு அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். அப்படியே இந்த பக்கம் மகாராஷ்டிரா வந்தோம்னா உத்தவ் தாக்கரே அதை திரும்ப திரும்ப என்டார்ஸ் பண்றாரு. அவர் வந்து கேட்கிறாரு, எப்படியும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தா அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாசத்துல அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் வரும். இன்னும் அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கார்பரேஷன் தேர்தல், நம்ம சென்னை மாதிரி அங்க ஒரு ஓல்டஸ்ட் கார்பரேஷன் இருக்கு, அங்கேயும் தேர்தல் நடக்கல. உத்தவ் தாக்கரே என்ன சவால் விடுறாங்கன்னா, ஒரே நேரத்துல 3 எலெக்ஷன் வைப்போம், நீ பிஜேபி அந்த பக்கம் நில்லுங்க, நாங்க நிக்கிறோம், ஆனா ஓட்டு சீட்டை மட்டும் வச்சு தேர்தலை வை பார்ப்போம், வச்சு நீ ஜெயிச்சிட்டு பார்ப்போம் அப்படின்னு அந்த பக்கம் அவருடைய சவால் யாரு? உத்தவ் தாக்கரேனுடைய சவால் அப்படிங்கிறது இருக்கிறது. கெஜ்ரிவால் இது எல்லாத்துக்கும் விட ஒரு படி மேலே போய் அவர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு இன்ஜினியர், சரிங்களா, ஒரு என்ஜினியர் ஆன நான், யார் கெஜ்ரிவால் சொல்றாரு, நான் ஒரு என்ஜினியர், ஒரு மெஷினை எப்படியெல்லாம் உள்ளுக்குள்ள திருகு வேலை பண்ணி சரியா இருக்கிற மாதிரியே ஆனால் உள்ள கோளாறு பண்ணி ஹேக் பண்ண முடியும்னு எனக்கே 10 வழிகள் தெரியும். EVM என்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியாக சொன்னார், உங்களுக்கு 7 நிமிஷத்துக்குள்ள அதை நான் வந்து நான் நினைக்கிற மாதிரி செய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு முடியும் அப்படின்னு கெஜ்ரிவால் ஆட்சிக்கு கிட்டத்தட்ட வருவதற்கு முன்பு வந்த பிறகு எல்லா காலத்திலும் சொன்னார். இதை விட ஒரு படி மேலே போய் டெல்லியினுடைய யூனியன் பிரதேசம் அவருடைய சட்டமன்றத்திற்குள் ஒரு அன்றைக்கு இருந்த ஒரு சிட்டிங் எம்எல்ஏ ஒருவர், ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏ, ஒரு EVM மிஷினை கொண்டு வராரு. கொண்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு டிஸ்பிளேல பண்ணி காட்டுறாங்க. இப்போ பாருங்க, ஒவ்வொரு சின்னத்துக்கும் ஒரு ஒரு ஓட்டு போடுறான். இது அன்னாச்சி பழத்துக்கு ஒன்று, மாம்பழத்துக்கு ஒன்று, அதே போல் ஆப்பிளுக்கு ஒன்றுன்னு போட்டுட்டு இந்த ஓட்டை நான் மாத்துறேன். அதாவது கடைசியாக ஒரு பட்டன் அமுக்கினா எல்லா ஓட்டும் அங்கே போகிற மாதிரி, ஒரே கட்சிக்கு எல்லாமே பாஜகவுக்கு போகிற மாதிரி அப்படின்னு நான் செஞ்சு காட்டுறேன்னு செட்டப் காட்டினார். ஒவ்வொருத்தருக்கும் 2 2 ஓட்டு, இதுக்கு 3 ஓட்டு, இதுக்கு 2 ஓட்டு, இதுக்கு 1 ஓட்டு. லாஸ்ட்டில் பார்த்தா மொத்தமாக 9 ஓட்டும் அங்கே போயிட்டு இவங்களுக்கெல்லாம் 1 1 1 மிச்சம் இருக்க மாதிரி நான் பண்ணுறேன்னு ஹேக் பண்ணி சட்டமன்றத்துக்குள்ளே வச்சு லைவ் போட்டு அந்த பெட்டியை காட்டினாங்க. இதை காட்டி முடிச்சுட்டு தேர்தல் ஆணையத்துக்கு எழுதும் பொழுது தேர்தல் ஆணையம் சொன்னது, நீங்கள் வச்சிருக்கிற மிஷின் வேற மிஷினு, எங்க மிஷின் அது கிடையாது அப்படின்னு சொல்லிச்சா. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கெஜ்ரிவால் கேட்குறாரு, அந்த மிஷினை எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம், ரொம்பலாம் டைம் எடுக்காது, சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு கெஜ்ரிவால் குறிப்பிட்டு தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அதுக்கான விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டே இருக்கிறார். நிதிஷ்குமார் போன்றவர்களும் கூட இந்த விஷயத்துல இவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பக்கம் இருக்கிறவர்கள் ஒரு கேள்வி எழுப்புவாங்க, நீங்கள் வந்து EVM வேண்டாம் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப ஆள் ஆளுக்கு எல்லாம் பேசுறீங்க, போறீங்க, வரீங்க. ஆனால் இப்போ நடுவில் பல தேர்தல்கள்லாம் எப்படி மற்ற கட்சிகள் ஜெயிச்சது? உதாரணத்துக்கு கர்நாடகாவில் எப்படி காங்கிரஸ் வந்து ஜெயிச்சது, தெலுங்கானாவில் காங்கிரஸ் எப்படி ஜெயிச்சது, திமுக எப்படி ஜெயித்தது, மேற்கு வங்கத்தில் மம்தா எப்படி திரும்ப வந்தாருன்னு சில கேள்விகளை அவங்க கேட்பாங்க. அதுக்கு இந்த தரப்புல இருப்பவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு மாநில தேர்தல் பெருசு கிடையாது, நீங்கள் மிஷின் சரியாக ஒர்க் பண்ணுற மாதிரி காட்டுறதுக்காக ஒரு மாதிரி ஜிகில் பாக்ஸ் வேலை காட்டி பார்த்தீங்களா அவங்களும் ஜெயிச்சிட்டாங்க, பார்த்தீங்களா இவங்களும் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லி இந்த மிஷின் இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இப்படி எல்லாம் வேலை பண்ணுறீங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு அவர்களை கடுமையாக சாடிக்கொண்டிருக்கிறது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, RTI சார்ந்த விஷயங்கள் வெளியில் வரும்போது எலெக்ஷன் கமிஷனுக்கு EVM machine எப்படி இயங்குகிறது என்பதே தெரியாது. அது என்ன மாதிரியான லாங்குவேஜில் கோட் பண்ணப்பட்டிருக்கு, அது என்ன கோடிங், எப்படி ஒர்க் ஆகும், அதனுடைய ரிலையபிலிட்டி என்ன, அதாவது அது எதனால் உருவாக்கப்பட்டது என்றே தெரியாமல் அதனுடைய நம்பகத்தன்மையை ஒருவர் ஆதரிப்பது என்பது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. உலகம் முழுக்கவே பல நாடுகள், ஏன்னா Akhilesh Yadav அதை குறிப்பிட்டிருந்தாரு, சில நாடுகள் பெயரை குறிப்பிட்டு மிக வளர்ந்த நாடுகள், அது யூஎஸ்ல தொடங்கி பல நாடுகள்ல இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஆவுனா எல்லாத்துலேயும் அமெரிக்கா மாதிரி நம்ம வளர போறோம், அதை தாண்டி வளர போறோம்லாம் பேசுறீங்க. அவங்கெல்லாம் வாக்கு சீட்டில் தானே குத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வியை எழுப்பினார். அது வந்து சுப்பிரமணியன் சாமி, மோடிக்கு மிக ஆத்ம நண்பராக ஒரு காலத்தில் இருந்ததாக நம்பப்பட்ட டாக்டர் சுப்பிரமணியன் சாமி இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லுகிறார், இந்த EVM இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்க சிப்பு ஜப்பான் மேக்குங்க, நான் ஜப்பானுக்கே போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அவங்க அதில் அது சரியானது அப்படின்லாம் அவங்க சொல்ல தயாரா இல்லை, எனவே நம்ம அதை நம்புறது ஏற்கத்தக்கதல்லைன்னு அவங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமியை சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஆக பாஜக இதை எந்த வகையில் எதிர்கொள்ளப் போகிறது என்றால், பாஜக EVM இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. இன்றைக்கு அது தொடர்பாக இனிமேல் EVM தொடர்பாக நீங்கள் பேசினால் அது சமூக ஊடகங்களில் இருந்து தடை செய்யப்படும் என்கிற நிலைக்கு மோடி அரசு வந்திருக்கிறது. அதனுடைய அடுத்த கட்டம் அது என்னவாக இருக்க போகிறது என்பதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. ஏனென்றால் 2024 மட்டுமல்ல, அதுக்கப்புறம் ஒரு 5 ஆண்டுகள் யார் கைக்கு ஆட்சி அதிகாரம் போக போகிறதோ அது இந்தியாவினுடைய தலையெழுத்தை அடுத்த 50-100 ஆண்டுகளுக்கான தலையெழுத்தை முடிவு செய்யக்கூடிய தேர்தலாக மாறிவிடும். அப்படி மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டியது, EVM மிஷினுக்கு வாங்கி தர வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு. ஆனால் அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். மோடி அரசு பதறிக்கொண்டே இருக்கிறது. இந்த பதற்றம் எதனுடைய வெளிப்பாடு என்பதை நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். அடுத்தடுத்த நிலைகளில் இதனுடைய டெவலப்மெண்ட்ஸையும் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.